கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வேதாகம நண்பன் ஊழியத்தின் சார்பில் உங்களுக்கு அன்பான நல்வாழ்த்துக்கள். இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். வேதாகம பட்டப்படிப்பை உங்களோடு அறிமுகப்படுத்துவதிலும் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த ஊழியத்தின் சார்பாக நாம் ஒவ்வொரு மாதமும் ஒரு தேர்வு நடத்த உள்ளோம். அதாவது வேதாகமத்தில் அறுபத்தி ஆறு புத்தகங்களை ஐம்பது புத்தகங்களாக வினாவிடையில் நான் ஏற்கனவே வெளியிட்டிருக்கின்றேன். ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் என்று ஆதியாகமத்திலிருந்து ஆயிரம் கேள்விகள், யாத்திராகமம் ஆயிரம் கேள்விகள், லேவியராகமம் ஆயிரம் கேள்விகள், எண்ணாகமம் என்று சொல்லி ஒவ்வொரு புத்தகமாக ஆயிரம் ஆயிரம் கேள்விகள். உதாரணம், சில புத்தகங்கள் நான்கு புத்தகங்களாக இருக்கின்றது. சங்கீதம், ஏசாயா, எரேமியா என்பவைகள் நான்கு புத்தகங்கள். அதோடு சின்ன சின்ன புத்தகங்கள் ஒன்று சேர்ந்து எஸ்ரா, நெகேமியா, எஸ்தர் ஒன்று சேர்ந்து ஒரே புத்தகம். இப்படி வேதாகமத்தின் அறுபத்தி ஆறு புத்தகங்களையும் ஐம்பது புத்தகங்களாக வினாவிடைகளாக வெளியிட்டிருக்கின்றோம். இதனை மையமாக வைத்து மாதம் ஒரு தேர்வு என்ற அடிப்படையில் இந்த பணிகள் நடைபெற இருக்கின்றது. நீங்கள் யார் வேண்டுமானாலும் எந்த வயதினரும் இதில் பங்கு பெற்று லெகுவாக வேதாகமத்தை கற்றுக்கொள்வதற்காக இந்த படிப்பு நாம் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இதில் ஸ்கூல் படிக்கின்ற பிள்ளைகள் முதற்கொண்டு வயோதிகர்கள் வரைக்கும் அனைவரும் இதில் இணைந்து படிக்கலாம். மாதம் மாதம் ஒரு புத்தகம் உங்களுக்கு வழங்கப்படும். அதாவது இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ஆதியாகமம், அடுத்த மாதம் செப்டம்பர் மாதம் அவர்களுக்கு யாத்திராகமம், ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம் என்று சொல்லி மாதம் மாதம் ஒரு தேர்வு இது நடத்தப்படும். இந்த புத்தகம் உங்களுக்கு வீட்டிற்கே அனுப்பப்படும். அதாவது ஒரு க கவரில் வைத்து உங்களுக்கு இந்த புத்தகம், அதோடு கூட இன்னொரு கவரில் அதிலே ஒரு கேள்வித்தாள், நூறு கேள்விகள் அடங்கிய சரியான பதிலை நாம் இதில் கண்டுபிடிக்க வேண்டிய நூறு கேள்வி அடங்கிய ஒரு கேள்வித்தாள், சரியான பதிலை வட்டமிடுவதற்கு ஒரு விடைத்தாள் என்று மூன்றும் இதிலே உங்களுக்கு கொடுக்கப்படும். இதனை நீங்கள் வீட்டில் உட்கார்ந்து வேதாகமத்தை நீங்கள் படிக்க வேண்டும். ஆதியாகமம் புத்தகத்தையும் நீங்கள் இந்த ஆயிரம் கேள்வி பதிலையும் படிக்க வேண்டும். படித்து முடித்த பின்பு தனியாக அமர்ந்து நீங்கள் உங்களுக்கு நீங்களே சூப்பர்வைஸ் பண்ணுற, நீங்கள் அதை நீங்கள் தான் அதற்கு எஜமான் என்கிற அடிப்படையிலே நீங்கள் உட்கார்ந்து அந்த தேர்வை நீங்கள் எழுத வேண்டும். தேர்வு மைய அதிகாரி நீங்கள் தான் என்ற அடிப்படையிலே நீங்கள் அதை எழுத வேண்டும். எழுதி அந்த விடைத்தாளை மட்டும் எங்களுக்கு நீங்கள் அனுப்பினால் போதும். சரியான பதிலை நாங்கள் அதை வட்டம் விட்டு உங்களுக்கு சரியான பதிலை திருத்தி திருத்தின அந்த விடைத்தாள், அதோடு உங்களுக்கு ஒரு சான்றிதழ், ஒரு உற்சாக பரிசு இவைகளை உங்களுக்கு அனுப்பி வைப்போம். அதோடு அடுத்த தேர்வு புத்தகமும் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இதற்கு மாதம் மாதம் நீங்கள் நூறு ரூபாய் அனுப்பி இவைகளில் நீங்கள் இணைந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு கொரியரில் உங்களுக்கு புத்தகம் வரும். ஒருவேளை ஒரு திருச்சபையில் நீங்கள் ஐந்து பேரோ பத்து பேரோ ஒன்று சேர்ந்து நீங்கள் எழுதலாம். இதற்காக ஒரு கோஆர்டினேட்டர் ஒருவர் நீங்கள் வேண்டும். நீங்கள் பொறுப்பெடுத்து நீங்கள் இதை நடத்த முன்வரலாம். அவர்களுக்கு நீங்கள் இதை வாங்கி கொடுக்கலாம். ஒருவேளை அநேகர் கிறிஸ்துவை அறியாதவர்கள் வேதாகமத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தால் நீங்கள் அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி அவர்களையும் இந்த கல்வியில் பங்கு பெறுவதற்கு நீங்கள் அவர்களை உற்சாகப்படுத்தலாம். இந்த ஐம்பது தேர்வுகள் முடியும் போது B B S என்கிற பட்டப்படிப்பு உங்களுக்கு சான்றிதழ் இது வழங்கப்படும். நீங்கள் ஆண்டவருக்குள் முழு வேதாகமத்தையும் படித்து முடித்தீர்கள். வேதாகமத்தை, இது வேதாகமம் அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளிகளை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம் என்று சொன்னது போல வேதாகமத்தை நான் கற்றுக்கொண்டேன், இது ஆண்டவருடைய வார்த்தையை நான் பெற்றுக்கொண்டேன் என்கிற ஒரு உற்சாகத்தை நீங்கள் பெறக்கூடும், பெறுவீர்கள். எனவே இந்த கல்வியில் இணைந்து கற்க உங்களை நான் அன்போடு அழைக்கின்றேன். மற்றவர்களுக்கு நீங்கள் இதனை அறிமுகப்படுத்துங்கள். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு புத்தகமாக வேதாகமத்தின் அத்தனை புத்தகங்களையும் நீங்கள் லகுவாக கற்றுக்கொள்வதற்கு இது உங்களுக்கு பேருதவியாக இருக்கும். இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி இணைந்து பயன்பெற உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு மேலதிகமாக உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ அல்லது இதை குறித்த தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் செய்தி அனுப்புங்கள். Nine double eight four one two zero six zero three என்ற எண்ணிற்கு நீங்கள் செய்தி அனுப்ப உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். புதிதாக இணைய விரும்புகிறவர்கள் my B B S B B S என்று சொல்லி நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் செய்தி அனுப்புங்கள். உங்களுக்கு மேலதிகமான தகவல்களை தர நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் இந்த கல்வியில கற்று வேதாகம அறிவிலே நீங்கள் முன்னேறி செல்ல உங்களை கிறிஸ்துவுக்குள் அன்போடு வாழ்த்துகிறேன். வேதாகம நண்பன் வீரசுவாமிதாஸ். God bless you.